மது இல்லாமல் குழந்தைகள் மற்றும் பெண்களுடன் இணைந்து வரும் 2024 புத்தாண்டை கொண்டாடும் வகையில் கோவை உக்கடம் வாலாங்குளம் பகுதியில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளது. வருகின்ற 2024 புத்தாண்டை கொண்டாடும் வகையில் கோவை உக்கடம் வாலாங்குளம் பகுதியில் கோபிகோ கலர்ஸ் ஆஃப் நியூ இயர் 2024 எனும் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடத்த திட்டமிட்டு உள்ளதாகவும், இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுடன் குடும்ப சகிதமாக மகிழ்ச்சியை ஏற்படுத்த உள்ளதாக ட்ரையம்ப் எக்ஸ்பெடிஷன்ஸ் அமைப்பின் இயக்குனர் சுரேஷ்குமார் தெரிவித்தார். மேலும் இது குறித்து அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், கடந்த 23 ஆண்டுகளாக கோவையை மையமாக கொண்ட டூரிஸ்ட் அமைப்பான ட்ரையம்ப் எக்ஸ்பெடிஷன்ஸ் கோவையின் வளர்ச்சி, கோவையின் சுற்றுலா தலங்களை மேம்படுத்த கோவை மாநகராட்சியுடன் இணைந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வருவதாகவும், இதன் ஒரு பகுதியாக இந்த புத்தாண்டை வரவேற்கும் வகையில் கோவை உக்கடம் வாலாங்குளம் பகுதியில் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்த திட்டமிட்டு உள்ளதாகவும், குறிப்பாக இதுவரை தமிழகத்தில் எங்கும் நடைபெறாத ட்ரோன் கண்காட்சியை நடத்த திட்டமிட்டு உள்ளதாகவும், இதற்காக பிரத்யேகமாக டெல்லியில் இருந்து ட்ரோன் பயிற்சியாளர்கள் கலந்து கொண்டு கோவை மக்களை மகிழ்ச்சிப்படுத்த உள்ளதாகவும், இதற்காக 250 முதல் 350 ட்ரோன்கள் இக்கண்காட்சியில் இடம் பிடிக்க உள்ளது என்றார். மேலும் கடந்த ஆண்டை போல தண்ணீரில் லேசர் லைட் கண்காட்சி, street art, carnival games, carnival area stage உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. இதில் பிரபலமான பலர் கலந்து கொள்ள உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் இதில் கலந்து கொள்ள அனைவருக்கும் அனுமதி இலவசம் என்று கூறியவர், மது போதையில் வருபவர்களுக்கு அனுமதி இல்லை என்றார். டிசம்பர் 31ஆம் தேதி மாலை 6:30 மணி முதல் ஜனவரி 1ஆம் தேதி நள்ளிரவு 12:30 மணி வரை இந்த நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கங்க. என் பேர் சுரேஷ், ட்ரையம்ப் எக்ஸ்பெடிஷன்ஸ் ப்ரைவேட் லிமிடெடோட ஃபவுண்டர் அண்ட் CEO. தென்னிந்தியாவில் முதல் முறையாக ட்ரோன் ஷோ வந்து இந்த நியூ இயருக்கு கோயம்புத்தூரில் கொண்டு வரோம். ஸோ அரௌண்ட் 250 ட்ரோன்ஸை வச்சுட்டு ட்ரோன் ஷோ கண்டக்ட் பண்ணுறோம். Along with that one LED sound and laser show. அதுக்கப்புறம் வந்து ஸ்கையை என்டையராக இலுமினேட் பண்ணுறதுக்காக ஒரு 20,000 LED பலூன்ஸை வச்சு ரிலீஸ் பண்ணுறோங்க இங்கே. அடுத்தது வந்து ஸ்கை லேண்டன்ஸும் வருது. இது இல்லாமல் வாலாங்குளத்தோட என்டையர் ஸ்ட்ரெச்சில் ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு we are conducting a street கார்னிவலுங்க. அதாவது என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த நியூ இயருக்கு எல்லாரும் ஃபேமிலியோட குழந்தைகளோட வந்து இந்த ஈவெண்ட்டை செலிப்ரேட் பண்ணுங்கள். நியூ இயரை புத்தாண்டை நல்ல விதமாக சந்தோஷமாக வரவேற்போம். டூரிசம் வந்து இந்த இடத்துல ஸ்மார்ட் சிட்டி ஏகப்பட்ட டெவலப்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கிற இடத்துல இந்த ஈவெண்ட்டை நம்ம கண்டக்ட் பண்ணி கோயம்புத்தூர் ஒரு மிகப்பெரிய பிராண்டாக ஒரு ஹாப்பனிங் சிட்டியாக கொண்டு வரணும். அதுக்காக எல்லாரும் ஒத்துழைப்பு தரணும். நன்றி, வணக்கம்.
இந்த ஈவெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்க்கிங் வந்து கமிஷனர் ஆஃப் போலீஸ் கூட சேர்ந்துங்க எல்லா இடத்துலையும் வெளியில் வந்து விஓசி கிரவுண்ட்ஸ்லேருந்து ஷட்டில் சர்வீஸ் கொடுக்குறோம். ஸோ that vehicles நீங்கள் வெளியில் பார்க் பண்ணிக்கலாம். அதோட அனௌன்ஸ்மெண்ட் பின்னாடி வருங்க. அண்ட் பர்டிகுலராக ஆல்கஹால் எதுவுமே இல்லாமல் நடக்கணுங்கிறதுல வந்து we are very sure. ஒவ்வொரு என்ட்ரன்ஸும் எல்லா இடத்துலையும் செக் பாயிண்ட்ஸ் இருக்கும். லேடிஸ் ஹேண்ட்பேக்ஸ் முதற்கொண்டு செக் பண்ணி தான் உள்ளுக்குள்ளே விட்றோம். ஸோ எல்லோரும் சேர்ந்து இந்த ஈவெண்ட்டை ரொம்ப கிராண்டாக கொண்டு போகணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கொள்கிறேன்.
வேற என்ன சார் ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்கீங்க?
ஃபெசிலிட்டிஸ் பொறுத்த வரைக்கும் அரௌண்ட் ஒரு 150 ப்ரைவேட் செக்யூரிட்டிஸை நம்ம தனியாக டெப்ளாய் பண்ணுறோங்க. சிசிடிவியில் என்டையராக வந்து கவர் பண்ணுறோங்க. சேஃப்டிக்காக வந்து ஒரு லேக்கோட ஒரு என்டையர் சைடை வந்து பேரிகேட் பண்ணுறோங்க. அடுத்து வந்து லைஃப் கார்ட்ஸை வந்து டெப்ளாய் பண்ணுறோங்க. இந்த பக்கம் ஒரு 30 பேர், வாலாங்குளத்தோட அந்த பக்கம் ஒரு 30 பேர், கிட்டத்தட்ட 60 பேர் அதில் டெப்ளாய் பண்ணுறோங்க.
ட்ரோன் பற்றி சொல்லுங்கள் சார்.
சார், டைமிங் எந்த மாதிரி இருக்குது சார்?
சார், ட்ரோன் ஷோ வந்து இன்றைக்கி வந்து இந்தியாவில் ப்ரைவேட் கல்யாணங்கள்லேயும் பொலிட்டிக்கல் மீட்லேயும் ஒரு சினிமாவோட லான்ச் ஃபெஸ்டிவல் அதுவும் தனிப்பட்ட முறையில் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ட்ரோன் ஷோவை இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூரில் ஃபஸ்ட் டைமாக இந்த ஈவெண்ட்டு கூட சேர்ந்து we are going to conduct the drone show. So எல்லோரும் கண்டிப்பாக வாங்க, எல்லாருக்கும் அனுமதி இலவசம், வந்து பார்த்து நியூ இயரை செலிப்ரேட் பண்ணுங்க.